இன்றைக்கி நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் எப்படி செய்கிறோம் தான் பார்க்க போகிறோங்க. ஒரு வாரம் முன்னாடி நம்மளோட சேனலை வந்து கண்டினியூவாக தேங்காய் எப்படி பறிக்கிறோம், அதை எப்படி காய வச்சோம் அப்படிங்கிறத வந்து ரெகுலராக போட்டிருந்தேன். அப்படி காய வச்ச தேங்காவை வந்து இன்றைக்கி நம்ம எண்ணெய் தயாரிக்கிறதுக்கு கொண்டு வந்திருக்கோம். நமக்கு வந்து எத்தனை கிலோ கொப்பரை நம்ம கொண்டு வந்தோம்னு பார்த்தீங்கன்னா பதிமூன்றரை கிலோ கொப்பரை. இந்த பதிமூன்றரை கிலோ கொப்பரை வந்து பார்த்திங்கன்னா எத்தனை கிலோ தேங்காயில் கிடச்சிச்சின்னா நாற்பத்தி மூணு கிலோ தேங்காவுக்கு, அதான் நாற்பத்தி மூணு கிலோ தேங்காவுக்கு எனக்கு பதிமூன்றரை கிலோ கொப்பரை தான் கிடச்சிது. இந்த நாற்பத்தி மூணு கிலோ தேங்காய் வந்து எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, சரட்டை அப்புறம் தண்ணி உள்ள தேங்காய் தண்ணி இருக்கும்ல, அதோட சேர்த்து வெயிட் போட்ட வெயிட்டு அதில் நமக்கு பதிமூன்றரை கிலோ கொப்பரை. ஸோ இந்த பதிமூன்றரை கிலோ கொப்பரைக்கு நமக்கு எத்தனை லிட்ரு தேங்காய் எண்ணெய் வந்துச்சுங்கிறத வீடியோட கடைசியில் சொல்கிறேன். நம்ம அரைக்க கொண்டு வந்த தேங்காய் வந்து அப்படியே மிஷினில் போட்டு ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் சுற்றினா நமக்கு என்ன ப்ரொடியூஸ் ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் இதை வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால அதில் என்ன ப்ராசஸ் எப்படி நடக்குது அப்படின்ட்டு பார்க்குறதுக்கு வந்திருக்கேன். அதனால தான் தேங்காய் கொப்பரையும் நம்ம கம்மியாக ரெடி பண்ணுவாங்க. ஏன் சொல்கிறேன்னா, எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலுமே நமக்கு வந்து ஜீரோலேருந்து நம்ம ஆரம்பித்தா தான் அதில் என்ன லாபம் நஷ்டம் இருக்குது, அதுக்கு வேலை எப்படி பண்ணணுங்கிறத நம்ம தெரியணும். அப்படி தெரிகிறதுக்காக தான் நான் இந்த வீடியோவும் நான் எடுத்து போடுறேன். ஸோ என் மூலமாக வந்து நீங்களும் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அரைக்கப்பட்ட தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன ப்ரொடியூஸ் ஆக ஆரம்பிச்சிட்டு இருபது நிமிஷம் கழிச்சு. ஸோ நம்ம இந்த தேங்காய் எண்ணெயில் வந்து எந்த கலப்படம் எதுவுமே பண்ணலைங்க. ராவாக அப்படியே போட்டு அப்படியே அரைக்கிறோம். இதில் வந்து நம்ம எந்த லிக்யூடு கெமிக்கல் ஐட்டம் எதுவுமே தேங்காவை காய வைக்கிறதுக்கு எதுவுமே நம்ம வந்து கெமிக்கல் எதுவுமே சேர்க்கல. க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரலாகவே நம்ம அப்படியே அரைக்கிறோங்க. ஸோ அரைச்சி முடிச்ச அப்புறம் நமக்கு எத்தனை லிட்ரு இதில் எண்ணெய் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஏழு லிட்ரு எண்ணெய் வந்துச்சு. ஸோ பதிமூன்று கிலோ கொப்பரைக்கு நமக்கு வந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான தேங்காய் எண்ணெய் வந்தது வந்து ஏழு லிட்ரு தேங்காய் எண்ணெய் வந்துச்சு. இந்த ஏழு லிட்டருக்கு நான் வச்சுருக்க ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு லிட்ரு எழுநூறுபாய்க்கு கொடுக்குறேன். ஏன்னா கொப்பரையோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ இரநூத்தி இருபது ரூபா. ஒரு கிலோ இருக்குது நமக்கு நானூறு எம்எல் எண்ணெய் தான் கிடைக்கும். அப்படி அரைச்ச எண்ணெயை வந்து இப்போ அப்படியே நம்ம வெயிலில் காய வச்சாச்சுங்க. ஸோ இன்றைக்கி இப்போ இந்த கலரில் இருக்கா இதே எண்ணெயை நான் நான் ஒரு ஒரு வாரம் கழித்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதோட கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுக்குறேன், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி கொடுங்க.